வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து சாதாரண ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு பிரின்சஸ் கட்டில் போட் நெக் வச்சு எப்படி நம்ம வந்து அந்த அளவுகளை மாற்றி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி ஒரு காட்டன் சாரீ வந்து தைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க ஒரு கஸ்டமர். அதில் தான் நான் கட் பண்ணி தைக்க போகிறேன். அவங்ககிட்ட வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து இல்லை, போட் நெக்கும் இல்லை. அதனால் நம்ம சாதாரண ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொடுத்து விட்ருக்காங்க. இதில் நான் எப்படி அளவுகளை மாற்றி தைக்கிறேங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம முதல்ல இந்த சாரியில் இருந்து ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள், இதை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாடல் வந்து நம்ம கஸ்டமரே வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வந்து கேட்டாங்க. கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், போட் நெக்கும் வைக்கணும், அப்புறம் பேக்கில் வந்து கொஞ்சம் ஒரு இதழ் மாதிரி ஒரு கட்டிங்கும் வரும். அதனால் நீங்கள் வந்து அந்த கட்டிங்கையும் நான் சேர்த்து இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். அளவுகளாக மாற்றி எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். தெளிவாக புரியணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக பார்க்க தான் வேணும். அதனால் வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து நம்ம சாரியில் உள்ள ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பக்கத்தில் வந்து பெரிய பார்டர் வந்து இருக்குது, ஒரு பக்கத்தில் சின்ன பார்டர். இந்த பெரிய பார்டர் வந்து கைக்கு வர மாதிரி வந்து நான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா கை வந்து எல்போ ஸ்லீவ் தான், அதனால் அந்த மாதிரி கட் பண்ணிட போகிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ லைனிங் வந்து நமக்கு 1 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. சாரியோட கலருக்கு வந்து லைனிங் எடுத்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கலர் வித்தியாசமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து உள்ளே வச்சு பார்க்கும்போது அந்த வெளியில் வந்து கலர் வித்தியாசமாக தெரியல. அதனால் சரி இருக்கட்டும், இதிலே கட் பண்ணி தைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். 1 மீட்டர் அளவு இருக்குது. இதில் வந்து முதல்ல நம்ம வந்து கையை கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ப்ளவுஸில் எப்படி அளக்கிறது அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நார்மலாக நம்ம அளக்கக்கூடிய ப்ளவுஸில் இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் உயரத்தை அளப்போம். அதே மாதிரி தான் இந்த ஷோல்டரை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கீழே வரைக்கும் நம்ம உயரத்தை அளக்கணும். இடுப்பு உயரத்தை. நெக் உயரம் வந்து நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி நார்மலாக இது வந்து ஒரு 8, 8.5 இன்ச்சு அளவு நெக் உயரம் இருக்கும். அந்த அதுக்கு வந்து நம்ம ஒரு 2.5 இன்ச்சு அகலம் வச்சு கட் பண்ணால் போதும். ஆனால் நமக்கு போட் நெக்குக்கு அந்த அகலம் வந்து காணாது. அதனால் நான் வந்து முதல்ல மேலேருந்து கீழே அந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் வரக்கூடிய உயரத்தை மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். 13.5 இன்ச்சு இருக்குது. இது கூடால நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து தான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த பிரின்சஸ் கட்டுக்கு நார்மலாக நம்ம வந்து போடக்கூடிய அளவுகளை விட ஒரு அரை இன்ச்சோ 1 இன்ச்சோ அதிகப்படுத்தி போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக அந்த முன் பக்கத்தில் வந்து உட்காரும். அதுக்காக அடுத்தது இந்த ப்ளவுஸில் நம்ம ஷோல்டரோட அகலம் எப்படி கணக்கு பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பக்கத்தில் அந்த கை ஜாயிண்ட் இருக்குல்லையே, அந்த ஷோல்டர்லேருந்து அடுத்த பக்கம் அந்த கை ஜாயிண்ட்டு ஷோல்டர் வரைக்கும் நான் வந்து அளந்திருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி அளக்கணும் அப்படின்னா, நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து உடம்புல போட்டால் எப்படி அப்படி விரிஞ்சு வரும், அதே மாதிரி கொஞ்சம் அப்படி அகலமாக அப்படி சரியாக விரித்து எடுத்து வச்சுட்டு தான் இங்கேருந்து அங்கே வரைக்கும் அளக்கணும். இந்த மாதிரி அளந்து பார்க்கும்போது 12 இன்ச்சு வந்திருக்கு.
இது கூடால நம்ம வந்து தாராளமாக ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அதிகப்படுத்தி எடுக்கலாம். ஸோ இந்த ஷோல்டர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அகலமாக தான் வரணும், அதனால பிரச்சனை கிடையாது. இனி ஒரு முக்கியமான அளவு வந்து நம்ம அளக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து அந்த ஆம்குள் பகுதி வரைக்கும் வரக்கூடிய ஆம்குள் சுற்றளவு இது நமக்கு கரெக்டாக எடுத்து வச்சுடணும். ஏன்னா இந்த பாயிண்ட் வந்து நம்ம வந்து மாற்றி வெட்ட போகிறோம். அதனால இந்த அளவை மட்டும் நம்ம குறித்து வச்சிட்டோம் அப்படின்னா தான் மாற்றி வெட்ட முடியும். இது வந்து மார்பு சுற்றளவை இந்த மாதிரி உள்பக்கமாக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் நிற்கோ அதில் இருந்து அந்த ஊக்கு வச்சுருக்க இடம் வரைக்குமே நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி வச்சு அளந்துடலாம். இது வந்து 10 இன்ச்சு அளவுக்கு வருது. அந்த தையலுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்க கிளாத்தில் இருந்து மொத்தமாக தான் நான் அளந்திருக்கேன். இது கூடால நான் இன்னுமே அளவு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி தான் எடுப்பேன். அது வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இப்படி இந்த முன்பக்கமாக எடுக்க கஷ்டமாக இருந்தது, சரியாக வரல அப்படின்னா அந்த முதுகு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் இருந்து அடுத்த பக்கம் வரைக்கும் நல்லா அப்படி அந்த கிளாத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் விரித்து வச்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 அரை இன்ச்சு வந்திருக்கு. இப்போ இந்த அளவுகளை வந்து நம்ம எப்படி அளக்குறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சரியாக காமிச்சிருப்பேன், பொறுமையாக பாருங்கள். முதல்ல வந்து கையை கட் பண்ணிடலாம் லைனிங்கில். இப்போ இந்த லைனிங் வந்து 1 மீட்டர் அளவுக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து நான் கைக்கு மடிக்காமல் பிசுறு வரக்கூடிய பகுதியை ஒரு பக்கத்தில் நாலாக மடித்து கைக்கு வந்து அளவுகளை அந்த பிசுறு வரக்கூடிய பகுதியிலேருந்து நான் அளந்துக்கிட போகிறேன். முதல்ல ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு டேப் வச்சு நேரே கோடு போட்டிருக்கேன். அந்த பிசுரை வந்து அந்த இடத்துல கட் பண்ணி விடணும். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அதுக்கு மேலே தான் நான் இந்த ப்ளவுஸோட கையை உள்பகுதியாக திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த உயரம் முடிகிற இடத்துலையும் கரெக்டாக வந்து மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஆம்கோல் பகுதியில் அந்த கிளாத்து முடிகிற இடத்துல மார்க் பண்ணணும். இந்த மாதிரி அங்கங்கே 2-3 இடத்துல விரல் வச்சுட்டு அந்த அளவுகள் முடிகிற இடத்துல நம்ம வந்து சின்ன சின்ன புள்ளிகளாக வச்சுட்டு அதை வந்து அப்படியே மார்க் இணைச்சி விட்டோம் அப்படின்னா கையோட அளவு வந்து சரியாக வந்துடும். இப்போ வந்து அந்த மார்க் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த இடத்த வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். சென்டரில் லைட்டாக ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சிடலாம். நமக்கு அப்போ தான் அந்த ஷோல்டர் பாயிண்ட்டு கரெக்டாக வரும். அதுக்காக இப்போ வந்து அந்த கையில் முதல்ல ஒரு அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் பிசுறு தட்டி விடுறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன் பாருங்க, அதையும் வெட்டி கழிச்சிட்டு அரை இன்ச்சில் நம்ம மடித்து தைக்கக்கூடிய இடத்துலேயே ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். கை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம அந்த மார்பு சுற்றளவு முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே நான் வந்து நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இதை கட் பண்ண போகிறேன். ஆனாலும் நான் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன், எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு பக்கத்தில் கைக்கு கட் பண்ணி எடுத்துட்டோம், இன்னொரு பக்கத்தில் கிளாத் இருக்குது பாருங்கள், இதை நான் அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போது நமக்கு ப்ளவுஸில் வந்து 10 இன்ச்சு வந்தது முன் பக்கத்தில் அளக்கும்போது, தையலுக்கு எல்லாமே சேர்த்து தான். அதில் ஒரு இன்ச்சு அதிகமாக எடுத்து நான் 11 இன்ச்சுக்கு அங்கங்கே மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த 11 இன்ச்சில் நேரே கோடு போட்டுவிட போகிறேன்.
இது வந்து மடிப்பு பகுதி என் பக்கத்தில் இருக்குது, பிசுறு வரக்கூடிய பகுதி ஆப்போசிட்டில் இருக்குது. இதை வந்து கவனிச்சுக்கோங்க. இது நம்ம நார்மலாக நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான். அதனால் நான் இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணுறதுக்கு அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே எக்ஸ்ட்ரா வரக்கூடியது. இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு பட்டி தைக்கிற வேலையே இல்லை, பிரின்ஸஸ் கட் அப்படிங்கிறதுனால. அதனால் அந்த கட் பண்ண கிளாத்து வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுங்க, அது வந்து நமக்கு ரொம்ப தேவைப்படாது. இப்போ வந்து இந்த கிளாத்தை நான் அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். முதல்ல வந்து ரெண்டாக மடித்து மார்பு சுற்றளவை 11 இன்ச்சு கணக்கு பண்ணி கட் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை அப்படியே நீளவாக்கில் இருந்ததை ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ 4 மடிப்பு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதில் நமக்கு தேவையான உயரத்தை முதல்ல வந்து அளக்கணும். உயரம் வந்து நான் 14 இன்ச்சு கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். அதனால 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 16 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கமும் 16 இன்ச்சாக மார்க் பண்ணிவிட்டு நேரே ஒரு கோடு போட்டு விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். எப்போவுமே பிரின்ஸஸ் கட் ப்ளவுஸ் வந்து உயரம் நார்மல் ப்ளவுஸோட ஒரு அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ அதிகமாக நீங்கள் எடுத்து தைங்க. அப்போ தான் இன்னுமே பார்க்கக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் அளவு ப்ளவுஸில் 13.5 தான் இருந்தது. நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சு எடுத்திருக்கேன். அது கூடால தையலுக்கு 2 இன்ச்சு சேர்த்துருக்கேன். இதை கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஷோல்டர் வந்து அளவு ப்ளவுஸில் 12 இன்ச்சு வந்தது. அது போக நம்ம வந்து ரெண்டு பக்கமும் கை பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை அரை இன்ச்சு 1 இன்ச்சு எடுக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு எடுக்கலாம். நான் வந்து 13.5 இன்ச்சு வந்து எடுத்துட்டு அதை ரெண்டாக பிரித்து இந்த இடத்துல மேலே ஷோல்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட உயரம் வந்து 3.75 இன்ச்சு எடுத்து கீழே மார்க் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இந்த மேலேயும் கீழேயும் 4 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணிவிட்டு 3.75 இன்ச்சு உயரத்தையும் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விடலாம். இதுக்குள்ளே தான் நம்ம நெக்கை வந்து கட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து நம்ம அந்த ஆம்குள் உயரம் மார்க் பண்ணணும். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து ஆம்குளோட உயரம் 5 இன்ச்சுக்கும் குறைவாக தான் இருந்திருக்கும். ஆனால் நான் இதில் வந்து 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதில் கோடு போட்டிருக்கேன். சென்டர்லேயும் ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெளிப்பக்கமாகவும் 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த வளைவு வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்க, இந்த ஆம்குள் பகுதியில். இது நம்ம நார்மலாக 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு எடுப்போம் இல்லையா, இது வந்து ஒரு 3/4 இன்ச்சு இந்த இடத்துல எடுத்தாலே போதும். ரொம்ப நம்ம வந்து தள்ளி மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஷோல்டர் வந்து அகலமாக வர்றதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மேலே இருந்து அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கைப்பகுதி, அதை இந்த மாதிரி அந்த வளைவில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆம்குளோட சுற்றளவு வந்து எந்த இடத்துல முடியுது அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரிஞ்சிடும். அதனால் நம்ம வந்து இந்த ஆம்குள் வந்து இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் ஒரு டைம் இதே போல் செக் பண்ணி பார்த்துடுங்க.
எப்போவுமே நம்ம எந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணாலுமே ஆம்கோல் வந்து ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த பிரின்சஸ் கட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மல் ப்ளவுஸ் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து அந்த கையிலையும் அந்த ஆம்கோல் ரவுண்டும் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத கரெக்டாக பார்க்கணும். இப்போ அந்த ப்ளவுஸோட மார்பு உயரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு அளக்குற மாதிரி அளந்திருக்கேன். அளந்து வந்து மார்க் பண்ணதில் ஒரு 12.75 இன்ச்சு உயரம் இருந்தது, அதில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மடிப்பு பகுதியில் இருந்து மார்போட அகலம் வந்து 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளவுஸோட வெளிப்பகுதியிலையும் 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நேரே ஒரு கோடு போட்டுடலாம். நம்ம வந்து இதில் பட்டி கட் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் இந்த அளவு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி நேரே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த மடிப்பு பகுதியிலேருந்து 3.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் இருந்து வெளிப்பக்கமாக ஒரு இன்ச்சியும் உள்பக்கமாக ஒரு இன்ச்சியும் நான் ரெண்டு பக்கத்துலேயும் ஒவ்வொரு இன்ச்சிக்கு புள்ளி வச்சுருக்கேன். உயரம் வந்து ஒரு 2.75 இன்ச்சி மார்க் பண்ணியிருக்கேன். நேரே மார்க் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வெளிப்பக்கமாக ரெண்டு புள்ளி வச்சுருக்கோம் பாருங்க, இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக அந்த 2.75 இன்ச்சி புள்ளி வரைக்கும் இப்படி வளைச்சி விடலாம். அதுக்கப்புறம் மேலே ஆம்கோல் பகுதியில் நம்ம டாட் பிடிப்போம் பாருங்க, அதே போல் கரெக்டாக அப்படி லைட்டாக வளைச்சி இந்த மார்போட வெளிப்பகுதியில் கொஞ்சம் இப்படி வளைவாகவே கொண்டு வந்து முடிக்கணும். உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட் வந்து நேரவே போட்டுடலாம். இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாடி ஷேப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே இருக்க மார்க்கை அப்படியே கீழே வந்து நேரே கோடு போட்டுடலாம். ஏன்னா இந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம், அதனால் இந்த அளவுகள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கணும். இனி வந்து கழுத்து பகுதி இருக்குல்லையா, அதில் நம்ம நார்மலாக கழுத்தோட அந்த ரவுண்டு வந்து எப்படி வரைவோன்னா ஒரு 3/4 இன்ச்சு அரை இன்ச்சுக்குள்ளே வரைவோம். ஆனால் இதில் வந்து 1 இன்ச்சு அளவுக்கு அந்த கார்னரில் கேப் வர மாதிரி ஒரு ரவுண்டு வந்து போட்டுக்கிடுங்க. முதல்ல வந்து நம்ம அந்த மார்பு உயரத்துக்கு எல்லாமே வளர்ந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மடிப்பு பகுதியை மேலே இருக்க ரெண்டு பீஸை மட்டும் எடுத்து இந்த மாதிரி உள்பக்கமாக வரைஞ்சி விட்டதை முதல்ல கட் பண்ணிடலாம். இந்த கட்டு வந்து அந்த ஆம்குள் பகுதியில் உள்பக்கமாக ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த மார்க்குக்கு முன்னாடியே முடிச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா அந்த வெளிப்பக்கமாக இன்னொரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, மார்பு அந்த டாட் பிடிக்கக்கூடிய இடம், அதையும் கட் பண்ணிவிட்டு ஆம்குள் பகுதியில் 4 கிளாத்தையும் சேர்த்து முதல்ல இருக்க வளைவை வந்து மார்க் கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது வந்து நம்ம அந்த மேலே முன்பக்க பீஸை மட்டும் அரை இன்ச்சுக்கு கட் பண்ணுவோம் இல்லையா கைக்குழி, அதே போல் கட் பண்ணி எடுத்துடலாம். அது வந்து தனியாக வந்துடும். இப்போ அந்த முன்பக்கத்தில் உள்ள பீஸ் வந்து அந்த வெளிப்பக்கமாக கட் பண்ணது 2 பீஸாக கிடச்சிருக்கும். சென்டரில் கட் பண்ணது வந்து ஒரே பீஸாட்டு வரும். அந்த மடிப்பு பகுதி வந்து நம்ம பிரித்து விடவே வேண்டாம். ஏன்னா முன்பக்கத்தில் வந்து ஊக்கு பெட்டி எதுவுமே வைக்க போகிறதில்ல, அதனால் சென்டரில் உள்ள பீஸ் வந்து மடிப்பு பக்கமாக தான் இருக்கும்.
இப்போ இதில் முன்பக்கத்தில் உள்ள நெக்கை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஷோல்டரை பிரித்து விட்டுட்டு அந்த நெக்கோட அகலம் வரக்கூடிய இடத்துல லேசாக கட் கொடுத்து எடுத்திருக்கேன். ஏன்னா பின்பக்கமும் அந்த அளவு மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இனி பின்பக்கத்தில் நம்ம கழுத்தை வந்து மாற்றி கட் பண்ண போகிறோம். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு 4 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கோம் பாருங்க, அதே தான் கரெக்டாக நம்ம கீழே எடுக்க போகிறோம். 3.75 இன்ச்சு உயரம் அதே தான் முதல்ல கட் பண்ணோம் இல்லையா முன்பக்கம், அதே மாதிரி இதில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு வரைஞ்சி வளைவு போட்டு வரைஞ்சி விட்டுக்கிடலாம். இது வந்து நமக்கு மேலே வரக்கூடிய வளைவு. இனி உள்பக்கமாக ஒரு நெக் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இதில் நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து அளவுகள் அளக்க தேவையில்லை, மேலேருந்தே அளக்கணும். மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு 9.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு 2.5 இன்ச்சு அகலம் நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது நம்ம நார்மலாக அகலம் வந்து போடக்கூடிய இடம். அதே மாதிரி அந்த 3.75 இன்ச்சு உயரம் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுலேயே 2.5 இன்ச்சு அளவுக்கு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருக்கேன். இப்போ அந்த 3.75 இன்ச்சு உயரம் இருக்குது பாருங்கள், அதில் இருந்து நம்ம 9.75 இன்ச்சு உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு வளைவாக கீழே வரைக்கும் கொண்டு முடிச்சிடலாம். 2.5 இன்ச்சு அகலம் வரைக்குமே நான் எடுக்கலை, அதில் வந்து 1 இன்ச்சு அளவுக்கு கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம நார்மலாக வரக்கூடிய கழுத்தை வந்து கொஞ்சம் அகலமாக கட் பண்ணோம்னா அந்த அளவு வரைக்குமே கட் பண்ணலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒடுங்கி வரணும். இந்த அளவுகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி மார்க் பண்ணி வந்து காமிச்சேன். கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னா அந்த 2.5 இன்ச்சு பாயிண்டில் வந்து நம்ம வளைச்சி ரவுண்ட் போட்டுக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் எப்படின்னாக்கி கொஞ்சம் நீளமான ஷேப்பில் கொஞ்சம் அகலம் கம்மியாக வரணும், அதுக்காக நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். முதுகு பீஸ் வந்து நம்ம பிரிக்காமல் தான் வச்சுருக்கோம், தைக்கும் போது பிரித்து எடுத்துக்கிடலாம். ஏன்னா முதுகு பக்கத்தில் நமக்கு ஊக்குப்பெட்டி வீப்பெட்டி எல்லாமே வருது. இப்போ அதை கட் பண்ணதை ஒரு பக்கம் எடுத்து வச்சதுக்கப்புறமா அந்த நல்ல கிளாத்தில் பெரிய பார்டர் இருந்தது இல்லையா, அதை வந்து நாலாக மடிச்சுட்டு கைப்பகுதியை இதில் வச்சு கட் பண்ணிக்கிட போகிறேன். இனி வந்து நம்ம இந்த கட் பண்ண இடத்தையே அப்படியே விரிச்சிட்டு நீல வாக்கில் 2 மடிப்பாக மடித்து போட்டுக்கிடலாம். ஒரு பக்கத்தில் பார்டர் இருக்குது பாருங்கள், அது வந்து நமக்கு தேவையில்லை. இது இந்த மாதிரி இப்போது நமக்கு தேவையான அகலத்துக்கு 2 மடிப்பாக மடித்து போட்டிருக்கேன். நம்ம வந்து முன்பக்கம் ஓப்பன் இல்லாத அளவுக்கு வரணும், பின்பக்கத்தில் ஓப்பன் வர்ற மாதிரி எந்த இடத்துலையுமே வச்சு கட் பண்ணிடலாம். இருந்தாலும் நான் இந்த மாதிரி கட் பண்ண போகிறேன், எனக்கு இது கொஞ்சம் வசதியாக இருக்குது. முதல்ல பின்பக்கம் உள்ள பீஸை வந்து இந்த மாதிரி மடிப்பு பக்கத்தில் வர்ற மாதிரியே நான் வந்து வச்சுருக்கேன். இனி இன்னும் 2 பீஸ் வந்து நமக்கு கட் பண்ணணும் பாருங்கள், முன்பக்கத்துக்குள்ளது. அதில் முன்பக்கத்தில் சென்டரில் உள்ள பீஸ் வந்து மடிப்பு பக்கத்தில் தான் கண்டிப்பாக வைக்கணும். அதனால் நான் இந்த இடத்துல வச்சு பார்த்துருக்கேன். அடுத்தது இந்த வெளியில் கட் பண்ண பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் இந்த மாதிரி வச்சு பார்க்குறேன். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் வெளிப்பக்கமாக கிளாத் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ இந்த கிளாத்தை இன்னும் நான் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி அப்படியே வந்து விரித்து போட்டுக்கிட போகிறேன். இந்த மாதிரி எல்லா பீஸையுமே வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தான் கட் பண்ணவே ஆரம்பிக்கணும். எங்கேயாவது நம்ம தேவையில்லாமல் கட் பண்ணிவிட்டு துண்டு போட்டு போட்டு தைக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு முதல்ல பார்த்துட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இருக்காது. அது இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷனாக குறையும். ஒருவேளை நம்ம வந்து அகலம் காணாத அளவுக்கு கட் பண்ணிட்டோம் அப்படின்னு வைங்களேன், மண்டை போட்டு பிச்சுக்கிட்டு அதை எங்கே சரி பண்ண எங்கே சரி பண்ண அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கணும். அதனால் எப்போவுமே முதல்ல வச்சு பார்த்துட்டு சரியாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். முதல்ல வந்து இப்போ பின்பக்க பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். சென்டரில் உள்ள நெக்கை நான் இப்போ கட் பண்ணலை, பின்னாடி இதை சேர்த்து கட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து அந்த மார்பில் வெளிப்பக்கமாக ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அதையும் கட் பண்ணி எடுத்துட போகிறேன். லைனிங்கில் இருக்க அளவை விட கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம அந்த பீஸெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த லைனிங்கோட அளவுக்கு சரி பண்ணி கட் பண்ணிவிடுவோம் எப்போவுமே போல தான். இப்போது அந்த முன்பகுதியில் உள்ள நடுவில் உள்ள பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதையும் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இவ்வளோ தான் அந்த பீஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணுறது ரொம்ப ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அளவுகளை கொஞ்சம் நம்ம நோட் பண்ணி கவனித்து வச்சுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் நான் இதை எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்க பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.